சார், உங்க முன்னாடி இருக்கிற இந்த குடிசைக்கு சொந்தக்கார பொண்ணுதான் நமக்கு இடம் தர மாட்டேன்னு அடம் பிடிக்கிறா. நான் சொன்ன ஆஃபரை அவகிட்ட சொன்னியா? ஆமா சார், சொன்ன பிறகுதான் அவ கூட கொஞ்சம் தர முடியாதுன்னு சொன்னான். ஏன்? ஏன்னா அவ வளர்ந்தது இங்கேயா, அவளுக்கு வேர் இந்த மண்ணில தான் இருக்கான். அதனால அவ இங்க இருந்து எங்கேயும் போக மாட்டாளாம். இன்ட்ரெஸ்டிங். அது மட்டும் இல்ல சார், உங்க இடத்தில் இருக்கும் கோவிலில் தான் அவ தினமும் 2 தடவை பூஜை பண்றா. அதுல வார பணத்தை வைத்து தான் அவ வாழ்க்கை நடத்துறா. ஓ, என் இடத்தில் இருக்கும் கோயில்ல இருந்து வார வருமானத்தில் வாழ்ந்துட்டு எனக்கு எதிரா நிக்கிறா. இவளுக்கு திமிரு அதிகம்தான். ஒரு குக்கிராமத்தில் இருக்கும் கோயிலில் பூஜை செய்து வாழும் அனாதை ஏழை பெண் வதனிக்கும் மிக பெரிய தொழிலதிபரான தீரனுக்கும் இடையில் உள்ள உறவு என்ன என்று தெரிந்து கொள்ள நீங்காத நினைவுகள் என்ற நாவலை Mary Helen Tamil Audio Novelஇல் பிரசிதா மாறன் குரலில் கேட்டு மகிழுங்கள்.